அப்ப மதுஹப் என்ற பெயர்ல நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் கொஞ்சம் நெஞ்சமா விடிய விடிய இருக்கு. அப்படி அவ்வளவு பொய். இங்க பாருங்க, ஒண்ணு போடுறேன். இதை வந்து நான் வந்து பொது வெளியில வாசிக்க மாட்டேன், சரியா? இதுல உள்ள ஆபாச அசிங்க வசனங்களை வந்து டேஷ் போட்டு சொல்றேன். ஒரு அசிங்க வாசம் வந்தா டேஷ், அடுத்து ஒரு அசிங்க வாசம் வந்தா டேஷ், அடுத்து ஒரு அசிங்கம் வந்தா டேஷ் அப்படின்னு சொல்லுவேன். இத வந்து நம்ம அஜர்த் அவர்கள் விளக்கம் சொல்றேன்னு சொல்லி இருக்கிறாங்க. இத முதல்ல களமிறங்கட்டும். இதுக்கு இந்த பிரிண்ட் அவுட் வேணா நான் எடுத்துறேன், வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுவோம், பேஸ்புக்ல போட்டு விடுவோம், சரியா? மகாணி, மகாணி என்பது என்ன? மார்க்க சட்ட கருவூலம், ஷாஃபி மதுஹபினுடைய மார்க்க சட்ட கருவூலம். இதுல வந்து இந்த சட்டத்தை எழுதி வைத்திருக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இப்ப இதை எப்படி சரி செய்யறது அப்படின்றத அறிவுபூர்வமான சட்டம் ஒண்ணு எழுதி வச்சிருக்கா. நான் வந்து இதை வாசிக்க மாட்டேன். ஆபாசமா உள்ள இடத்துல டேஷ் போடுறேன். கோடிட்ட இடத்தை நம்ம அஜர்த்து நிரப்புவாரு, சரியா? அவனுடைய டேஷ் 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 நீளமாக டேஷ் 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 அதற்கு சக்தி பெறாது என்பது 4 பெண்களுடைய சாட்சியத்தை கொண்டு தரிபடும். அவ்வாறு அவர்கள் அறிந்து கொள்ள கணவன் மனைவி இருவரும் டேஷ் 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 அவனுடைய டேஷ் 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 இருக்கும் நிலையில் டேஷ் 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 அறிய முடியும் என்றிருந்தால் சாட்சி கொடுத்த பார்க்கலாம். ஆனால் அவர் டேஷ் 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 வாசிக்க முடியாதுங்க. அதனாலதான் நான் சொன்னேன் இது எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறேங்க. நாம பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். நம்ம அஜர்த்து மதுகபு விவாதம் வந்து இந்த மாதிரி இப்ராஹிம் பேச போறார், நாங்க வந்து விளக்கம் சொல்ல போறேன்னு சொன்னார்ல. நீங்க எங்க மேடையில வந்து விளக்கம் சொல்ல வேணாம், உங்க மேடையில எவ்வளவு நேரம் வேணாலும் விளக்கம் சொல்லுங்க, ஒண்ணு வேணாம். இதை வாசிச்சு இந்த தமிழுக்கு தமிழ் அர்த்தம் சொல்லிவிடுவீர்களே ஆனால் மக்கள் முன்னிலையில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தை அழைத்து விடுகின்றோம். சொல்லுங்க. மதுஹப் வந்து அப்படியே திறந்த புத்தகமாக இருக்கிறது. இதுல இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் எப்படிப்பட்ட மகத்துவம் மிக்க சட்டத்திட்டங்கள் சொன்னீங்கல்ல. இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புங்க. தயாரா? முடியுமா?